அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதர்களுக்குமே முக்கியமாகவே எதுவுமே சில விஷயங்கள் தெரியாமலே போராடி கொண்டிருக்கிறோம். தெரியாமலே போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த தெரியாமலே போராடி கொண்டிருப்பதற்கு எந்த ஒரு திசை ஓடினாலும் ஒரு கிரகம் நமக்கு எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும் என்பதை எல்லாரும் புரிந்து கொள்ளும். எந்த ஒரு திசை ஓடினாலும் நமக்கு எதிர்ப்பு சக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இன்று வரை இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த அந்த கிரகத்திற்கு நம்ம என்ன பண்ணணும்னா பிரீதி பண்ணிக்கிட்டே இருக்கும், பிரீதி பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி பிரீதி பண்ணும் போதுதான் நாம என்ன சொல்லலாம்னா பெரிய வெற்றி அடைய முடியும். இப்போ ஒருத்தருக்கு சூரிய திசை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அங்க என்ன சொன்னான்னா சூரிய திசை அவருக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அவருக்கு எந்த கட்டம் பாதிக்கும் அப்படின்னா கடகம் எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டம் அவருக்கு பாதிச்சிடும். கடகம் எந்த கட்டமாக வருகிறதோ அவருக்கு அது பாதிச்சிடும். அப்ப கடகம் எந்த கட்டமாக வருகிறதோ அவர் பாதிச்சிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சந்திரனுக்கு பிரீதி பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். சந்திரன் சார்ந்த அனைத்து விதமான சந்திரன்னா தாயி, பாலூட்டும் தாய்மார்கள், சந்திரன்னா மாமியாரு, இந்த உறவுகளிடம் பகை வைத்து கொள்ளவே கூடாது. இந்த சூரிய திசை வரும்போது சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தும் போது சூரியன் தானே அதுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர். அப்ப அங்க பாதிக்கப்படுவது தாய் பாதிக்கப்படுவாள். அதோடு என்ன பாதிக்கப்படும்? நம்மளுடைய கடகம் என்று சொல்லக்கூடிய கட்டம் பாதிக்கப்படும். இது ஒரு ஜோதிட விதி. இது இந்த விதியை நான் 2019 எனக்கு தெரியும். இப்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இப்ப அதை நம்ம பரீட்சித்து பார்க்கும்போது அப்ப இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. அப்ப சூரிய திசை ஓடும் போது சந்திரனுக்கு பிரீதி பண்ணணும். பிரீதி என்பது சந்தோஷப்படுத்துதல் தான். அதை வெறுக்கக்கூடாது. அது வெறுக்கிற மாதிரி நம்மளை என்ன சொன்னான்னா அந்த சூழலை உருவாக்கும்.
அந்த சூழலை உருவாக்கும். அப்ப சூழலை உருவாக்கும் அப்படிங்கும்போது நம்ம என்ன செஞ்சிடணும், இதெல்லாம் நல்லா எல்லாரும் குறிச்சு வச்சுக்கிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க அப்படியே நடைமுறைப்படுத்தி கொண்டே வந்தீர்கள் என்று சொன்னால், இப்ப எப்பயுமே நமக்கு ஒரு புத்தி, திசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், இந்த நாலுமே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன அப்படி ஒரு இரிட்டேட்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று வரும். அந்த இரிட்டேட்டட் வரும்போது என்ன காரணம் என்று கண்டுபிடிச்சிடும். அப்படி கண்டுபிடிச்சால்தான் நாம் வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. ஜெயிக்க முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, சூரிய திசை ஓடும் போது சந்திரனுக்கு பிரீதி பண்ணிடணும். கோவில்களுக்கு பால் வாங்கி அபிஷேகம் கொடுக்கணும். கோவில்களுக்கு பால் வாங்கி அபிஷேகம் பண்ணுவதற்கு கொடுக்கணும். அப்படி அபிஷேகம் பண்ண கொடுக்கும்போது அங்கே சூரிய திசையில் சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். நல்லா பரிசித்து பாருங்க, இந்த திசையில் எது பாதிக்கப்பட்டது, எதனால் இழப்பீடுகள் வந்தது, எதனால் கஷ்டம் வந்தது அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்ப வந்து அதுக்கடுத்து சந்திர திசையில் பாதிக்கப்படுவது என்ன பாதிக்கப்படும்னா, செவ்வாய் தான் பாதிப்பை உண்டாக்குவார். சந்திர திசையில் செவ்வாய் பாதிக்கை உண்டாக்குவார். காலையில ஒருத்தர் வர்றார், அவருக்கு சந்திர திசை ஓடுது. அப்ப சந்திர திசை ஓடும் போது என்ன சொல்லலாம்னா வந்து அவருக்கு செவ்வாய் தான் பாதிப்பை கொடுப்பார். அப்ப பாதிப்பை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது செவ்வாய் அவருக்கு தனுசு லக்கணம். அந்த தனுசு லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா 5 12 குடையவன். செவ்வாய் வந்து 5 12 குடையவன். அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ வீட்டை வந்து எழுதி வாங்கிட்டாங்க. 12 என்பது இருக்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா விரயம். தொழிலில் வந்து 1 கோடி ரூபாய் நஷ்டம். 1 கோடி ரூபாய் நஷ்டம். அப்ப அந்த சந்திர திசையில் என்ன செஞ்சுது? கஷ்டம். அப்படியே வந்து 43 வயசு, அப்படியே கண்ணீர் மல்க நிற்கிறார். நம்ம கிளையண்ட் தான். ஆனா இந்த ஜோதிடர்களை எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, வசதி வந்தவொடனே எல்லாரும் மறந்துடுவான், கஷ்டம் வந்தவொடனே ஓடி கொண்டாந்து ஐயா ஐயா அம்மா. அப்பயும் நம்ம என்ன செய்வோம், சரி கழுதை போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணி தரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு தான் சொன்னோம். ஆமா, சந்திர திசையில் செவ்வாய்க்கு பிரீதி பண்ணணும். யாருக்கு சந்திர திசை ஓடுகிறதோ முருகப்பெருமானை பிடித்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்கு போய் வந்து என்ன சொன்னாங்க, செவ்வரளி மாலை போட்டு காய்க்கில குங்குமம் வாங்கி கொடுத்து நல்லா அழகாக அவர்கிட்ட வந்து உட்கார்ந்து அவருடைய காயத்ரி மந்திரங்களை அழகாக சொல்லி இளைய சகோதர சகோதரிகளுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க. அது இப்படி ஹெல்ப் பண்ணும்போது சந்திர தசை நமக்கு பாதிக்காது. இல்லைன்னா பாதிச்சிரும். இல்லைன்னா செவ்வாய் என்பது என்ன சொன்னா ஆஸ்பத்திரி, நோய், வெட்டு, குத்து இத்தனை வந்துடும்.
இதுல மாற்றங்கள்லாம் கிடையாது. அப்ப சந்திர தசையில் செவ்வாய்க்கு பிரீதி பண்ண வேண்டும். செவ்வாய் சார்ந்த உறவுகள் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் வந்து சந்திர தசை ஓடும்போது செவ்வாய் என்ன ஆதிபத்தியமுடைய காரக உறவாக வருகிறதோ அதில் பாதிப்புக்கு தள்ளப்படுவீர்கள். அப்ப அந்த பாதிப்பு தள்ளப்படுவதை நாம் வந்து தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சிடணும்? செவ்வாய்க்கு பிரீதி பண்ணணும். பிரீதி என்பது என்ன சொல்றான்னா பரிகாரம் தான். பரிகாரம் தான் வழிபாடு பண்ணுதல், அதற்குண்டான தானியங்களை வந்து நாம் வந்து தானம் பண்ணுதல். இதை செஞ்சாலே ஆட்டோமேட்டிக் சரியா போயிடும். அதற்கடுத்து செவ்வாய் திசை. செவ்வாய் திசையில் வந்து யார் நம்மளை ஏமாற்றுவார் என்று சொன்னால் புதன் தான் ஏமாற்றுவார். புதன் கண்டிப்பா ஏமாத்திடுவார். அப்ப புதன் ஏமாத்துவார் அப்படின்னு சொல்லி வரும்போது புதன் என்று சொன்னால் தாய்மாமன், நண்பன். நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் வந்து செவ்வாய் திசை ஓடிக்கொண்டிருக்கிறதுனால நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து புதன் என்று சொல்லக்கூடிய வீடுகளாகிய மிதுனம், கன்னி பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த இடத்திலிருந்து நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வருகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனை வருகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் செவ்வாய் திசை முழுமையாக ஓடிக்கொண்டிருக்கும் போது மாமிசம் அசைவ உணவு நல்லா அடிச்சு விளாசணுங்கிற எண்ணம் வரும். ஏன்னா செவ்வாய் வந்து திங்கிறதுக்கு அதிபதி, கறி, காடை, கோழி, மீன், முட்டைன்னு. அப்ப எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும்னா புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாளை பிடிச்சிடணும். போய் வந்து ஒரு துளசி மாலையை போட்டு பேசாம தண்ணிக்கான கற்கண்டு கொடுத்து துளசி தண்ணியை குடிச்சிட்டு வந்துருங்க. செவ்வாய் திசையில் புதனால் ஏற்படக்கூடிய இழப்பீடுகள் கண்டிப்பாக குறையும். தாய்மாமன் உறவுகள் இருந்தால் அவர்களுக்கு போய் வந்து வேஷ்டி துண்டு எடுத்து கொடுத்து கனிவாக பேசி ஆசீர்வாதங்க பண்ணுங்க மாமா அப்படின்னு சொல்லுங்க. நமக்கு பொண்ணு கொடுத்த மாமனாராக இருந்தாலும் அது வந்து புதனுடைய ஆதிபத்தியம் தான். அவரையும் போய் வந்து நல்லா இருக்கீங்களா, ஒன்றும் இல்லை, தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நான் கண்டிப்பாக அது ஒரு பிரீதி மாதிரி. அதுக்கடுத்து ராகு திசையில் எவன் ஒருவன் குருவால் பாதிக்கப்படுவான். ராகு திசையில் குருவால் பாதிக்கப்படுவான். அப்ப ராகு திசை ஒருத்தனுக்கு ஓடிக்கொண்டிருக்கும் போது பெற்ற பிள்ளைகளால் பாதிக்கப்படலாம். குரு எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்துக்கு உண்டான ஆதிபத்தியங்கள் நமக்கு பாதிப்பை கொடுக்கலாம். அதனால வந்து என்ன சொன்னா குருவுக்கு பிரீதி பண்ணுங்கள். குரு என்று சொன்னால் பிராமணன். அப்ப பிராமணருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வஸ்திர தானம் பண்ணுங்கள், மஞ்சள் வஸ்திர தானம் பண்ணுங்கள். ராகுதசை 18 வருஷம் ஓடிக்கொண்டிருக்கும் போது தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தலாம், மஞ்சள் பூ மாலை போடலாம், தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடலாம். கண்டிப்பாக இருந்து என்ன சொன்னான்னா குரு கெடுக்க மாட்டார்.
அந்த குரு என்று சொன்னால் குழந்தைகள், குழந்தைகளுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு இனி ஸ்வீட் என்பது சுக்கிரன். பழங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி பழங்கள் வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் ராகு திசையில் குருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதே சமயத்தில் குரு திசையில் என்ன பிரச்சனை வரும்? சுக்கிரனால் தான் பிரச்சனை வரும். அப்ப சுக்கிரன் என்று சொன்னால் மனைவி, திருமணம். சுக்கிரன் என்று சொன்னால் சிற்றின்பம், அபிலாசைகள், ஆசைகள், காரு, வாகனம், வண்டி எல்லாமே சுக்கிரன், வீடு, மனை எல்லாமே. அப்ப குரு தசை ஓடும்போது சுக்கிரனால் பிரச்சனை வரும். அந்த சுக்கிரன் உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டமாக வருகிறாரோ அந்த கட்டத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனை வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்ப குருவுக்கு பிரீதி அப்படின்னு சொல்லி வரும்போது குருவுடைய திசையில் சுக்கிரனுக்கு பிரீதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது சுக்கிரன் என்பவன் யார்? ஏழை தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுக்கலாம். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். அத்தி மரத்திற்கு வந்து என்ன சொன்னால் தண்ணீர் ஊற்றி வரலாம். அத்தி மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வரலாம். இளமையான கல்யாணம் முடித்த ஜோடிகளுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யலாம், வழிகாட்டலாம். எங்கேயாவது ஒரு டூர் போறாங்கன்னா புக் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா குரு தசை 16 வருஷத்தில் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையை நீங்கள் வந்து கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். இதற்கு பிரீதி என்பது சுக்கிரனை பிடித்து, குரு தசையில் சுக்கிரனை பிடித்தால் குரு தசை நன்றாக இருக்கும். ஏன்னா குரு தசைக்கு கெடுதல் செய்யக்கூடியவன் சுக்கிரனே. அதுக்கடுத்து சனி தசை. சனி தசையில் எவன் ஒருவனுக்கும் தொழில் பாதிக்கும். சனிக்கு சனியே எதிரிட்டான். சனிக்கு சனியே எதிரி. அப்ப சனி தசை ஓடும் போது இவருக்கு யாரு பேச்சையும் கேட்கவே மாட்டார். சனி யார் பேச்சையும் கேட்க மாட்டார். ரெண்டு பேருக்கு அந்த ஆதிபத்தியம் உண்டு. அப்ப சனி தசை ஓடும் போது எல்லா மனிதனும் காலபைரவருடைய வழிபாடு பண்ணணும். சனி தசை வந்து சனியோடைய நட்சத்திரத்தில், இப்ப நான் சொல்லுவது திசை அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் அந்த திசை நாயகன் எந்த நட்சத்திரத்தில் சாரம் வாங்கியிருக்கானோ அதற்கு எதிரிடை அப்படிங்கிறது இதுல நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அப்ப சனி தசை ஓடும் போது கண்டிப்பாக காலபைரவர் வழிபாடு பண்ணணும். பண்ண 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 வந்து சனியோடைய ஒரு ஆதிபத்தியமான உக்கிரத்தன்மைகளை காலபைரவர் குறைத்து விடுவார். பொறுமையாக இரு, எல்லோரும் மனிதர்கள் தானே, நீ நீதிமானாக இருக்கலாம், அவன் என்ன மனுஷனா தானே பிறந்தான், நீ என்ன சொல்ற, நான் வந்து சனீஸ்வரன் பட்டம் வாங்கினேன், அவன் வாங்கியிருக்கானா, அப்ப ஒரு தகுதி இல்லாத நபரை போய் கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை போடக்கூடிய நபர் யாருன்னா காலபைரவர் தான். அப்ப சனி தசை ஓடும் போதோ சனி நட்சத்திரத்திலிருந்து திசை ஓட்டும் போதோ காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து உங்களை காப்பாற்றப்படுவீர்கள். புதன் திசை ஓடும் போது ராகு தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியான வரும்.
ராகுனா என்னது? தற்கொலை, கேன்சர் போன்ற கொடிய நோய்கள், கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் கண்டிப்பாக வரும். விபத்துக்கள் வரும். புதன் தசை ஓடும்போது விபத்துக்கள் வரும். அதில் மாற்றம்லாம் கிடையாது. ஏன்னா எனக்கு புதன் தசை ஓடுது, விபத்து வந்துச்சு, அதில் தப்பிச்சாச்சு, கடவுளுடைய அதெல்லாம் தப்பிச்சாச்சு. ஆனால் அந்த என்ன நான் பண்ணினேன் என்றால் முன்னோர்களுக்கு முறையாக திதி விடும். முன்னோர்கள் என்பது முன்னோர்களுக்கு முறையாக திதி விடுப்பேன். எப்பயுமே இந்த காக்காய்க்கு வந்து டெய்லி உளுந்த வடை வந்து கண்டிப்பாக வீட்டில் எல்லாம் வாங்கி வச்சிருவாங்க. நான் தோட்டத்துக்கு போகும்போது உளுந்த வடை வாங்கிட்டு போய் அங்கே காக்காய்கள் வரும், நல்லா போடும். இதெல்லாம் இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்மளை அறியாமல் நம்மளுடைய லக்கணத்தை குரு பார்த்ததுனால் நம்ம செய்து கொண்டே இருந்திருக்கிறோம், அதிலிருந்து தப்பித்து கொண்டே இருந்திருக்கிறோம். அப்ப புதன் திசை வரும்போது ராகு என்ன செய்வார்னா ஓடி போக வச்சிருவார். குழந்தைகளை ஓடி போக வச்சிருவார். குழந்தைகளை காதல் கத்திரிக்காயில உள்ள விழுக வச்சிருவார். அப்ப நம்ம என்ன பண்ணுவது? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப புதன் திசை ஓடும் போது முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்கள். டெய்லி காகத்திற்கு உளுந்த வடை வைத்து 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 விடுங்கள். சர்ப்ப கிரகங்களை வழிபாடு பண்ணி கொண்டே வாருங்கள். சர்ப்ப கிரகங்களுக்கு வழிபாடு பண்ண இரண்டு பாம்புகள் சேர்ந்த இதை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண அது குறையும். ஏன்னா இதெல்லாம் நீங்க வந்து பரிச்சித்து பாருங்க, கண்டிப்பாக நான் சொல்றதுல விஷயம் இருக்கு. அதற்கு அடுத்து கேது தசை. கேது தசையில கேதுவே எதிரி. முடக்கம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் முடிஞ்சு போச்சு. முடக்கம் என்று கேது தசை யாருக்கு போனாலும் ஒரு முடக்கம் தான் இருக்கும். ஆனால் அந்த கேது எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறார், அவருக்கு எதிரி யார்? இப்ப கேது வந்து என்ன சொன்னா புதனுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாருந்தான்னா அப்ப ராகு தான் அங்க பிரச்சனைக்குரியவர் வருவார். அப்ப ராகுவை வழிபட்டாலே ஆட்டோமேட்டிக்கா சரிங்களா. கேது தசை ஒட்டுமொத்தத்துக்கு விநாயகர் வழிபாடும் சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணினால் கண்டிப்பாக நீங்க பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அப்ப கேது தசை ஓடும்போது விநாயகர் பெருமானுக்கு வந்து அருகம்புல் மாலை ரெகுலரா போட்டு வழிபாடு பண்ண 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 கேதுவுடைய தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக குறைக்கலாம். சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணணும். அது பண்ண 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 நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் குறையும். அதற்கடுத்து சுக்கிர தசை. சுக்கிர தசை யாருக்கு ஒருவருக்கு ஓடினாலும் தகப்பனுக்கு பாதிப்பு வரும், சூரியனுக்கு பாதிப்பு தான். அப்ப அந்த சூரியனுக்கு பாதிப்பு என்று சொல்லி வரும்போது அந்த இம்சையை நாம் பட்டுத்தான் ஆகணும். அப்ப என்ன சொல்லலாம்னா டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணணும். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணி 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 கோதுமை தானம் பண்ணணும். இதெல்லாம் சாதாரணமான விஷயம். அப்ப சூரிய திசை ஓடும்போது பச்சரிசி தானம் பண்ணுங்கள். சந்திர தசை ஓடும்போது துவரம்பருப்பு தானம் பண்ணுங்கள். செவ்வாய் திசை ஓடும்போது பச்சைப்பயிர் தானம் பண்ணுங்கள். ராகு திசை ஓடும்போது கொண்டக்கடலை தானம் பண்ணுங்கள். குரு தசை ஓடும்போது வெள்ளை மொச்சை தானம் பண்ணுங்கள். சனி தசை ஓடும்போது எள்ளு தானம் பண்ணுங்கள். புதன் தசை ஓடும்போது உளுந்து தானம் பண்ணுங்கள். கேது தசை ஓடும்போது காணப்பயிர் தானம் பண்ணுங்கள். சுக்கிர தசை ஓடும்போது கோதுமை தானம் பண்ணு. இதெல்லாம் இந்த ஒன்றுக்கொன்று எதிரி. ஆமா, எல்லாம் வந்து நீங்க தாராபலன் அப்படியெல்லாம் தாராபலன் என்பது ஒரு குறிப்பிட்ட எல்கை வரைதான். அதற்கு அப்பாற்பட்டு வந்து என்ன சொன்னா ஜோதிட விதிகள் என்பது ஒன்று இருக்கிறது, அதை நீங்கள் மாற்றவே முடியாது. அப்ப இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் ஒரு பகுதியில் இருக்கிறது. அது நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தும் போது நான்லாம் வந்து செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன் அஞ்சாவது திசையை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறேன். இதுல இருக்கிறத பூரா அப்படியே கனெக்டிவிட்டி பண்ணும்போது எனக்கு குரு திசை ஓடும் போது நான் எதால் கெட்டேன் அப்படின்னு எனக்கு தெரியுமில்ல. சுக்கிரனால தான் கெட்டேன். இளம் வயது, இளம் வயதுல என்ன செய்வீங்க? 19 வயசுல குரு தசை வருது, 19 20 வயசுல இருந்து 36 வயசுல எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப அந்த குரு தசை சுக்கிரனால் கெடுக்கப்பட்டேன். அதெல்லாம் என்ன கண்ணுக்கு முன்னாடி அப்படியே இருக்கும். அப்ப இல்லைன்னா இதை விட எங்கேயோ உயர்ந்து போயிருந்திருக்கலாம். ஆனால் இந்த நம்மளுடைய ஊழ்வினை வந்து நாம் இந்த ஜோதிடத்துறைக்குள் இருந்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இருக்கணும். ஏன்னா அது ஆனா இதை வந்து நான் இப்ப பெருமையாக சொல்லுவதற்கு காரணம், ஜோதிடத்தில் வந்த பிறகு நான் வந்து எல்லாத்தையும் சாதிச்சிருக்கிறேன். அதுக்கு ஜோதிடத்துக்கு நான் மதிப்பு தான் கொடுப்பேன், நன்றி தான் சொல்லுவேன். ஏன்னா இதை நான் அனுபவிச்சது. அதே சமயத்தில் வந்து ராகு தசை ஓடும்போது குருவால் பாதிக்கப்பட்டேன். குருவால் பாதிக்கப்பட்டேன்னா வந்து என்ன சொன்னான்னா அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஒரு குரு கொடுத்தார். கல்வியில் பெரிய என்ன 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 பள்ளிக்கூடத்துக்கு வந்து +2 முடிச்ச பிறகு போகலை. +2 முடிச்ச பிறகு பக்கத்திலே காலேஜ் இருக்கு, அதற்கு அந்த யோகத்தை கொடுக்கல. அப்ப கல்வி என்பது பெரிய குருக்களிடம், காலேஜ்னா ஒரு ப்ரொஃபஸரு லெக்சரரிடம் போய் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அந்த ராகுதசை நமக்கு கொடுக்கவில்லை. ஏன்னா அங்க குரு எதிரியாக வந்து விட்டான். குரு எதிரியாக வந்து விட்டான். நமக்கு அவர் குரு ஆறுக்குடையவராக வந்து விட்டார். அப்படியெல்லாம் பார்க்கும்போது சனி தசையில் வந்து என்ன சொன்னான்னா சனியால் பாதிக்கப்பட்டேன். ஆமா, வேலை பார்க்குற வேலையை வந்து என்ன சொன்னான்னா வந்து சனி திசையில் வேலையை ரிசைன் பண்ணேன். அதாவது சனி திசையில தான் நடந்தது. வேலையை ரிசைன் பண்ணேன். அப்போ அந்த வேலை வந்து என்ன சொன்ன ஒரு கௌரவமான பதவியை வந்து என்ன சொன்னா வந்து ரிசைன் பண்ணேன். அப்ப ஏன்னு தெரியல, குடும்ப சூழ்நிலைன்னு நினைச்சேன். அப்ப வந்து என்ன சொன்ன சனி திசையில் சனி ஒரு வேலை இழப்பீடு வந்தது. இன்னைக்கு அதை யோசனை பண்ணுவேன், நம்ம அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்ட்டு.
ஆண்டவன் வந்து அதுக்கு ஈக்குவலான சம்பத்துகளை கொடுத்தாலும் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து சூரியனுக்கு சந்திரன் ஆகாது, சந்திரனுக்கு செவ்வாய் ஆகாது, செவ்வாய்க்கு புதன் ஆகாது, ராகுவுக்கு குரு ஆகாது, குருவுக்கு சுக்கிரன் ஆகாது, சனிக்கு சனி ஆகாது, புதனுக்கு ராகு ஆகாது, கேதுவுக்கு கேது ஆகாது, சுக்கிரனுக்கு சூரியன் ஆகாது. பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக இதில் ஒரு உள் விஷயம் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து அதற்கு எதிரடையானதுக்கு வந்து குறிச்சு வச்சு அந்த உணவுகளை, அந்த நவதானியங்களை தானம் பண்ணுங்கள், உணவுகளை தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்குண்டான கிரக காரகத்துவம் உள்ள உறவுகளை மதியுங்கள், அதுவே பிரீதியாகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.